அமைந்துள்ள சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் புகழ்பெற்ற ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இங்கு முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமி என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். ஒருமுறை பிரம்மதேவர் முருகப்பெருமானின் அருகே வந்து வணங்காமல் அகந்தையுடன் நடந்ததால் முருகன் பிரம்மனை அழைத்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். பிரம்மன் பதிலளிக்க முடியாததால் முருகன் அவரை சிறையில் அடைத்தார். இதை அறிந்த சிவபெருமான் வந்து பிரம்மனை விடுவி என்று கூறியபோது முருகன் தன் தந்தையிடமே பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை போதித்தார். அப்போது சிவபெருமான் மகனிடமிருந்து கற்றுக்கொண்டதால் முருகனுக்கு சுவாமிநாதர் என்ற பெருமை கிடைத்தது. அதாவது தன் தந்தைக்கும் குருவானவன் என்று அர்த்தம். இக்கோவிலின் சிறப்புகள். இந்த ஆலயம் ஆறுபடை வீடுகளில் ஒன்று. சுவாமிநாதர் மலையின் உச்சியில் உள்ளார். அவரை அடைய 60 அடிக்கட்டுகள் ஏற வேண்டும். இவை வேதங்களை குறிக்கும். மலையின் அடிப்பகுதியில் திருவாவுடைய நாயகி பார்வதி அம்மன் மற்றும் சோமநாத சுவாமி சிவன் ஆலயங்கள் உள்ளன. முருகப்பெருமானை குரு ரூபமாக வழிபடுவது இங்குள்ள பிரதான சிறப்பு. கோவில் துர்கை, சூரியன், சந்திரன், விநாயகர் போன்ற சன்னதிகளுடன் அழகிய சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சுவாமிமலையின் மேலே உயர்ந்து நிற்கும் ராஜகோபுரம் பக்தர்களுக்கு ஆன்மீக எழுச்சியை தருகிறது. மலையைச் சுற்றி இயற்கை அழகும் காவிரி நதியின் கரையோர வளமும் இக்கோவிலின் சிறப்பை கூட்டுகின்றன. தைப்பூசம், வைகாசி விசாகம், ஸ்கந்தசஷ்டி போன்ற பண்டிகைகள் மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படுகின்றன. பக்தர்கள் பால், பனங்கற்கண்டு, மலர், குங்குமம் கொண்டு சுவாமிநாதருக்கு அபிஷேகம் செய்வது வழக்கம். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கே குருவாக திகழ்ந்த புனித தலம். இங்கு வரும் பக்தர்கள் ஞானம், கல்வி, துணிவு ஆகியவற்றை பெறுவார்கள் என்று நம்பப்படுகி.